அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ பார்க்க போகிற இடம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் தெங்கம்புதூர் ஊர் பக்கத்தில் நைனாபுதூர் ஊரில் தான் ஒரு 3.5 சென்ட் வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. அப்ரூவ்ட் பிளாட்டு, மெயின் ரோட்டில் இருந்து மூணாவது பிளாட்டு. உங்களுக்கு நைனாபுதூர், கீழக்காட்டோலை, மறைந்தான் குடியிருப்பு, தெங்கம்புதூர் இந்த மாதிரி லொக்கேஷனில் வீடு கட்டக்கு இடம் பார்த்தீங்கன்னா இந்த பிளாட்டை வாங்கலாம். பக்கத்தில் எல்லாம் வீடுகள் தான் இருக்குது, நீங்கள் பார்த்தாலே தெரியும். இதுதான் பிளாட்டு. மொத்தம் 3.5 சென்ட் பூமி, நல்லா ஸ்கொயரான பூமி. உடனே வீடு கட்டிடலாம். Approved plot. Land owner கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து ஒரு சென்ட்டுக்கு 5.5 லட்சம் தான் கேட்குறாங்க. நல்ல ப்ரைஸ். உங்களுக்கு யாருக்கும் தேவைன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை உடனே காண்டாக்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் அர்ஜென்ட் சேல்ஸு, அருமையான பிளாட்டு. மற்றபடி உங்களுக்கு லேண்ட் ஏதாவது சேல்ஸ் பண்ணனாலும் இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.